பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கடமை தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருந்தார். அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களின் சொந்த தொகுதியான திருவெறும்பூர் துவாக்குடியில் இயங்கி வரும் அரசு மாதிரி பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் தற்கொலை செய்துள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த ஜூன் மாதம் இதே பள்ளியில் மற்றுமொரு 12ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் தற்கொலை செய்திருந்தார். துவாக்குடி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தமிழகம் முழுவதுமிருந்தும் மாணவர்கள் தமிழக அரசு நடத்தும் விடுதியில் தங்கி படிக்கிறார்கள். இந்த நிலையில் அடுத்தடுத்து இரண்டு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்வது பலத்த கேள்விகளை எழுப்புகிறது. உடனடியாக மாணவர் தற்கொலை குறித்த முழு விசாரணை நடத்தி மேலும் இதுபோன்ற துயர நிகழ்வுகள் ஏற்படாமல் இருக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கடந்த ஜூன் மாதம் ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டது குறித்த விசாரணை எந்த அளவில் இருக்கிறது என்பது குறித்தும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொதுமக்களுக்கு பதில் அளிக்க வேண்டும். மேலும் மாணவர்களை தற்கொலை எண்ணத்திலிருந்து மீட்க பள்ளிகளில் மனநல ஆலோசகர்களை நியமிப்பது குறித்து பலமுறை கேள்வி எழுப்பியிருந்தோம். இந்த நியமனங்கள் குறித்த முழு விவரங்களையும் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரின் கடமை. அந்த கடமையை அமைச்சர் சரியாக செய்ய வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை இப்போ ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று பண்ணியிருக்காங்க.